ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். தியானம் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஏன் தூக்கம் வர்றது கிடையாது? காலையிலையும் தூக்கம் வர்றதில்லை, இரவும் தூக்கம் வர்றதில்லை. இதற்கான காரணம் என்ன, தீர்வு என்ன, இதை பற்றி தான் இப்போ நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின். நான் 3 மாதமாக தியானம் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு நைட்டு சுத்தமாக தூக்கம் வர்றது கிடையாது, காலையில் தூங்கணும்னு நினச்சாலும் தூங்க முடியறது கிடையாது, மொத்தமாக எனக்கு தூக்கமே வர்றது இல்லை. இந்த கேள்வியை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வர ஒரு குழப்பமான கேள்வி தான் இது. இதற்கான தீர்வு நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி தியானம்னா என்ன, இதை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தியானம் அப்படிங்கிறது ஒரு சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெகுலர் பழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த தியானம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. அது ஒரு கடமை, நிறைய கடமைகள் இருக்குல்ல, அது மாதிரி அது ஒரு கடமை. கொஞ்ச நேரம் அவங்க இருப்பாங்க, இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா கண்ணை மூடி இருப்பாங்க, அமைதி நிலைக்கு கொண்டு வந்திருப்பாங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பாங்க, அவ்வளோதான் meditation. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தியானம் அப்படின்னு போய் உக்காந்துட்டாங்கன்னா அது ஒரு 3 நிமிடமாக இருந்தாலும் சரி, 1 நிமிடமாக இருந்தாலும் சரி, ரொம்ப டீப்பாக போயிட்டு வந்திருப்பாங்க. ஆழ்நிலை தியானம். தியானம் அப்படி இருந்தாலே ஆழ்நிலை உறக்கம், இதுதான் அர்த்தம். அப்போது அவங்க அந்த ஒரு நிமிஷம் இருந்தாலும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டு வராங்க. அப்போது அந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டு வரும்போது அந்த நாளுக்கான தேவையான எனர்ஜி அவங்களோட உடம்புக்கு, ஆன்மாவுக்கு, மனதிற்கு எல்லாத்துக்குமே அந்த சக்தியானது தியானத்தின் மூலமாக இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம் கொடுத்துருது. அப்போது அனைத்து சக்திகளையும் அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. ரிசீவ் பண்ணதும் அவங்களுக்கு அந்த டயர்டு இருக்காது, தூக்கம் இருக்காது. தூக்கம் எப்போ வரும்? ரொம்ப வேலை பார்த்துட்டு வந்துட்டு அவங்களுக்கு அந்த டயர்டில் தூக்கம் வரும், சாப்பிட்டுட்டு தூக்கம் வரும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எப்படி சொல்கிறது, ஒரு டயர்டு இருக்கும்ல, அந்த டயர்டே இருக்காது. ரெகுலராக ஒர்க் பார்த்துட்டே இருப்பாங்க, ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு வித அவங்களுக்கு நான் சொல்கிற ஃபீல் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு வித எனர்ஜி அவங்களுக்கு உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரீசன் தான் காரணமே தவிர வேறு எதுவும் பயப்படக்கூடிய விஷயம் எதுவும் கிடையவே கிடையாது. ஸோ பயப்பட தேவையே இல்லை. ஆனால் இப்படி இருந்தால் ஓகே, இல்லைங்க நான் ரொம்ப டயர்டாக தான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து தூக்கமும் வர மாட்டேங்குது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் உங்களோட உணவு பழக்கமாக இருக்கலாம், இல்லை உங்களோட குடும்ப சூழ்நிலை, வேலை விஷயத்தில் பலு, அந்த பாரம் அப்படி இருக்கலாம், ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த டயர்டும் தெரியும், தூக்கமும் வராது, எந்த ஒரு விஷயத்துல ஈடுபாடு இருக்காது. இது ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். இது கண்டுபிடிக்காம ஓ நான் meditation பண்ணுறதுனால தான் எனக்கு தூக்கம் வரதில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு உங்களோட உடம்பை நீங்களே கெடுத்துக்க கூடாது. பாசிட்டிவாக நான் சொன்னேன்ல, எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்கன்னா அது தியானத்தால் தான். அப்படி இல்லைன்னா வேற ஒரு பிரச்சனை, அது என்னன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் சரி பண்ணணும். தியானம் அதாவது எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க meditation பண்ணிட்டு எனக்கு தூக்கம் வர்றதில்லை அப்படின்னா அதற்கான தீர்வை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் தியானம் பண்ண பண்ண தூக்கம் கண்டிப்பாக குறைப்படும். ஓகே, ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, இந்த கேள்வி உங்களுக்கு கேட்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது தெரியுமா, அதுவே விழிப்புணர்வு தான். விழிப்புணர்வோடு நீங்கள் அங்கே கவனிச்சதுனால தான் நான் தியானம் பண்ணுறேன், எனக்கு தூக்கம் இந்த நேரத்தையும் வரதில்லை நைட்லேயும் வரதில்லைன்ற கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்போது விழிப்புணர்வு அங்கே உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிடுச்சு. எப்போவுமே நாம் எல்லா விஷயத்துலையுமே சொல்கிறது என்னென்னா விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானே. அப்போது என்ன பண்ணணும், விழிப்புணர்வோட நைட் டைமில் நான் தூங்கணும்னு சொல்லிட்டு உங்களோட மனசுக்கு நீங்கள் கட்டளை இட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். தூங்கும் போதும் தியானம் பண்ணலாம், உங்களுக்கு தெரியும்ல. அது தெரியலன்னா நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ இதற்காக நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் அதை சொன்னேன்னா இன்னும் லென்த்தாக போயிடும். நம்ம இதற்கான விஷயம் மட்டும் பார்த்துக்கலாம். தூங்கும் போதும் ஒன்றுமே கிடையாது, படுத்துட்டு அமைதியாக நீங்கள் அந்த தியானம் எப்படி பண்ணீங்களோ அதே போல் அமைதியாக இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் தியானம் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த நேரத்துலையும் உங்களுக்கு தூக்கம் என்பது வரும். அப்படி தூக்கம் வந்தாலும் அதிகாலையில் கண்டிப்பாக 3 மணிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் ஷார்ப்பாக எழுந்துப்பீங்க. 3 to ஒரு 5:30 மணி வரைக்குமே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுந்துப்பீங்க. எழுந்துட்டிங்கன்னா சும்மா உட்காராதீங்க, அப்படியே பழக்கப்படுத்திங்க ஒவ்வொரு விஷயத்துக்குமா. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, ஏதாவது புக்ஸ் படிக்கிறது, ஏதாவது வேலை பார்க்குறது, ஏதாவது ஒரு அஃபர்மேஷன், உங்களோட இலக்கை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது இப்படின்ட்டு நீங்கள் பழக்கப்படுத்திக்குங்க. சும்மா உட்காராதீங்க. இது ஒரு நல்ல விஷயம் தானே. ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னா விழிப்புணர்வோடு அந்தந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஏர்லி மார்னிங் எழுந்துட்டு எது ஒன்றுமே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா அது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தூக்கம் வர்றதுக்கு இது ஒரு விஷயம். அடுத்து நம்பர்ஸ் வந்து நீங்கள் தலைக்கீழாக கவுண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 10 to start பண்ணிங்கன்னா தூக்கம்லாம் உங்களுக்கு வராது, சீக்கிரம் முடிச்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் டீப் meditation ஆல்ரெடி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதனால தான்.
100லேருந்து சொல்ல ஆரம்பிங்க. 100, 99, 98 அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே கவுண்ட் பண்ண ஆரம்பிங்க. இது ஒன்று. அடுத்து இந்த டைமையும் நீங்கள் வந்து உங்களோட இலக்குக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன தேவை அதை நீங்கள் லிஸ்ட்டு போடலாம், கற்பனை காட்சி கொடுக்கலாம், ஒரு ட்ரீம் க்ரியேட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த ட்ரீம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எதுனா உங்களுக்கு எது தேவையோ அதை கிடைச்ச மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதை நீங்கள் கொடுக்கலாம். இப்படி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு தூக்கம் என்பது வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பாட்டு கேட்கலாம், புக்ஸ் படிக்கலாம், இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. இல்லை யாருக்கிட்டையாவது கொஞ்சம் நேரம் அந்த டைமில் அவங்க முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் சேட் பண்ணால் தூக்கம் வந்துடும் அப்படின்ட்டு இருக்கலாம். பாட்டு கேட்டால் தூக்கம் வந்துடும், புக்ஸ் படித்தா தூக்கம் வந்துடும், இப்படி இருப்பாங்கல்ல. உங்களை பற்றி நான் ஒரு விஷயம் வந்து இது பண்ண முடியாது. இந்த இந்த விஷயம் இது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை வந்து சரி பண்ணிக்க முடியுன்ற ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்கலாம். ஆனால் உங்களை பற்றி உங்களுக்கு தான் முழுசாக தெரியும். அதனால் உங்களுக்கு என்ன பண்ணால் தூக்கம் வரும்ட்டு ஒரு சின்ன சின்ன விஷயம் இருக்குல்ல, அதை நீங்கள் தாராளமாக பண்ணிகிட்டே வாங்க. எப்படி தியானம் பண்ணிட்டு உங்களுக்கு தூக்கம் என்பது குறைக்கப்பட்டுட்டு வருதோ அதே போல் விழிப்புணர்வோடு நீங்கள் இந்த சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பழக்கமாயிடும். அப்படி பழக்கமாயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்தந்த டைமுக்கு தூக்கமும் வர ஆரம்பிச்சிடும். உங்களோட உடலும் மனமும் அதற்காக பழகவும் ஆரம்பிச்சிடும். தியானத்தில் எல்லாருக்குமே ஒரே மாதிரி ப்ராசஸ் நடந்தாலும் தீர்வுகள் வந்து ஒரே விஷயத்தில் கிடைக்காது. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தில் தான் தீர்வுகள் கிடைக்கும். அப்போது இதில் என்னென்னலாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு சரி பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களும் உங்கள் மூலமாக பலனடையட்டும். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.